அரசியல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒருத்தருக்கு நல்ல நேரம் வந்துச்சுன்னா அவரை தூக்கி கோபுரத்துலேயே உட்காந்து வச்சிரும். அதே மாதிரி கெட்ட நேரம் ஆரம்பிச்சிச்சுன்னா அவரை தூக்கி குப்பையிலையும் போட்டுரும். ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் வராமல் கெட்ட நேரம் வராமல் நடுக்கட்டத்திலேயே நிறுத்தி கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஆட்டம் கட்டி ஒரு நன்ற என்டர்டெயின்மெண்ட்டான ஆளுகளை உருவாக்கிவிடும். அந்த மாதிரி ஒரு ஆளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம சீமான் அண்ணனை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவரும் சினிமா துறையிலிருந்து எக்கச்சக்க படங்கள் நடிச்சிருந்தாலும் அரசியல் களத்துக்கு வந்து நானும் அடியெடுத்து வச்சு மக்களுக்கு சேவை செய்யணும் அந்த ஒரு எண்ணத்தோடு தான் வந்தார். மற்றபடி வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா மக்களோட மக்களாக பேசிக்கிட்டு தான் இருந்தார். மக்களை வச்சு தான் மாநாடு மீட்டிங்கெல்லாம் போட்டார். ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அரசியல் சூழ்நிலை நெருங்க நெருங்க அவருக்கு இவங்க அரசியல்காரங்க கொடுக்குற ப்ரெஷர்னால மாடுகளோட பேசுகிறதும் மரத்தோட பேசுகிறதும் அந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரி திடீர்னு மாறி அவருடைய வாழ்க்கை பாதையே மாறி போயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் எதுக்கோசரம் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கும்போது கேட்டிங்கன்னா எதுக்குன்னே தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று மக்களை நம்மளையும் உத்து பார்க்கணும், அதை ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் கிறுக்குத்தனமா, இல்லைன்னா நம்மளை மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவராக திடீர்னு ஏதோ ஒரு கட்டுக்கதையை அவுத்துட்டு திடீர்னு ஏதோ ஒன்று அவர் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருப்பாருங்க பாவம். இருந்தாலும் பரவாயில்ல, இவருனால யாருக்கு நல்லதுன்னு கேட்டிங்கன்னா யூடியூபர் நல்ல வருமானங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் இல்லாமல் மீம்ஸும் இல்லை, இவர் இல்லாமல் ஒரு ஸ்டோரியும் இல்லை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூபர் மத்தியில் நம்ம சீமானனுக்கு தனி வரவேற்பு. ஆனால் அரசியல் ஆட்சி நடந்தால் வச்சுக்காங்க, நம்ம சீமானனுக்கு பாதி ஓட்டு கட்டாயமாக உழுவுங்க. அது யார் போடுவான்னு பார்த்தா யூடியூபர். இந்த மாதிரி ஓட்டை போட்டு உசுப்பேத்து விட்டாதான் இவர் மறுபடியும் வந்து ஏதாவது ஒன்று வாய்க்கு வந்தபடியெல்லாம் வளருவார். நம்மளும் நறுக்குன்னு நாலு காசு பார்க்க முடியும்னு கிட்டத்தட்ட அந்த ஒரு கேட்டகரியில் தள்ளப்பட்டிருக்கிறாரு. இவரும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க மேடைகளில் பார்த்தீங்கன்னா அடித்து ஆழமாக பேசிடுவார். ஆனால் மனசு யாருக்குமே பயந்துக்க மாட்டார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணுறதுனே தெரியாமல் அடுத்து ஒரு டாபிக் இல்லாமல் ஏதோ ஒன்று பண்ணுவோம். அது மூலியமாக யாராவது வாய் விட்டால் அதை வச்சு பிடிச்சிட்டு அப்படியே மேலே போவோம். மறுபடியும் அடங்கிச்சுன்னா மறுபடியும் ஏதாவது புதுசாக பண்ணுவோம். அந்த மாதிரி அதாவது அடிக்கணும் கலைக்கணும் அடிக்கணும் கலைக்கணும். இவர் எடுத்து அடுக்கி வைப்பார். அதை வந்து யாராவது கலைச்சி விட்டாங்கன்னா மறுபடியும் எடுத்து அடுக்கிறதுக்கு வேறு ஏதாவது தேடிக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு கேரக்டராக மாறிட்டார். இருந்தாலும் பரவாயில்ல, அரசியல் ஆளுகளத்தில் இவரும் ஒரு கட்சியாக வந்து உட்கார்ந்து தமிழக மக்கள் மத்தியில் இவ்வளோ ஒரு வாக்குகளை பெற்றிருக்கிறாருன்னா அது மிகப்பெரிய சாதனை தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எந்த ஒரு முன்னே அறிவிப்புமே இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு விஜய் சார் அரசியலுக்கு வந்தங்காட்டி கிட்டத்தட்ட ஆப்பு யாருக்கு விழுந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே விழுந்துருச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா சீமான் அண்ணனுக்கு மிகப்பெரிய அடின்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இவர் பக்கம் இருந்த கிட்டத்தட்ட போன எலெக்ஷனில் இருந்த வாக்குகளை விட இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த வாக்குகள் எல்லாத்தையுமே கூட்டி அள்ளிட்டு போன மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஜய் சார் அவர் பக்கம் இழுத்துக்கிட்டாரு. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முன் அறிவிப்புமே இல்லாமல் அவர் பக்கத்தில் சினிமாவில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். திடீர்னு வந்து நானும் அரசியலுக்கு வரேன், இதுதான் வாய்ப்புங்கிற மாதிரி தலைவன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நேக்கு பார்த்து காயனை ஸ்கெட்ச் பண்ணி அடித்த மாதிரி இந்த சமயத்தில் உள்ளே போனால் ஆட்டம் கலைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரோடைய ஆட்டத்தையும் கலைச்சி விட்டாங்க.
எல்லாருமே இந்த அரசியலை வச்சு எக்கச்சக்க மனக்கோட்டைகள் கட்டிகிட்டு இருந்தாங்க. நம்மளும் பத்து பேரோட காரில் போகலாம், பத்து கார் நம்மளுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் வரும், ஒய்ய ஒய்ய ஒய்யன்ட்டு வீட்டிலே வந்துட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு நல்லா கனவு கண்டுட்டு இருந்தாங்க. அத்தனை பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே அடியாக அடித்து உட்காந்து வச்சிட்டாரு நம்ம விஜய். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுக்கும் முக்கியம். ஆனால் இதில் எது ஜெயிக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா அது மக்கள் கையில் தான் இருக்குது. இருந்தாலும் மக்களுடைய வாக்கு தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் புதுமுகத்தை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா சீமானனை தான் புதுமுகமாக கொண்டாந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா மக்கள் மத்தியில். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்த உடனே அவருக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர் பட்டாளமும் பெண்கள் பட்டாளமும் அதிகமாக இருந்தங்காட்டி இப்போ பார்த்தீங்கன்னா இருந்த மொத்த கூட்டமும் சும்மா சறுக்கு பாதையில் சறுக்கிட்டு போன மாதிரி சல்லுன்னு போய் அந்த பக்கம் சேர்த்துட்டாங்க. இவர் இருந்தாலும் விட மாட்டேன், அவர் ஆளுகளை வச்சு மாநாடு போட்டால் நான் மரத்தையும் மாடுகளை வச்சு போ மாநாடு போட்டு உங்களை மண்டை கழுவாமல் விட மாட்டேன் நான். இவரும் இவர்னால் முடிஞ்ச எல்லா வித்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இந்த வித்தைகள்லாம் பழிக்குமா என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் தான் தெரியும். கட்டாயமாக பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புலேயே சொல்லிட்டாங்க, இது வேலைக்கு ஆகாது, இது ஒரு டம்மி பீஸு, இது பார்க்கல உளறிட்டு கிடக்கட்டும், நம்ம பார்க்கல நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலான்னு. கிட்டத்தட்ட இவர் பேசுறது யாருமே காதுலயே வாங்குறதில்ல. ஆனால் சண்டைக்கு போவார். இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒன்று உசுப்பேத்தி அந்த மாதிரி வாய் விட்டு வம்பளை மாட்டினா தானே நம்மளையும் நாலு பேர் பார்ப்பாங்க, அடேங்கப்பா பெரிய ஆளாட்டிருக்குன்னு நினைப்பாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட இவர்னால் முடிஞ்ச திறமைகள் அத்தனையும் வெளிப்படுத்துகிறாரு. ஆனால் அதுக்குண்டான பலன் தான் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த வருஷம் எலெக்ஷனில் தான் தெரியும் இவர் ஜெயிப்பாரா மாட்டாரான்னு. கட்டாயமாக ஒரு வாய்ப்பு இருக்குது, ஆனால் இவருக்கு இருக்குதாங்கிறது தான் டவுட்டு. என்ன நடக்குதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் பொறுத்திருந்து பார்ப்போம்.